கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் ஒன்று கொரிந்தியர் பதினொன்றாவது அதிகாரம் அதனுடைய முப்பத்தி ஒன்றாவது வசனத்தை வாசிக்கிறேன். நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும் என்று எழுதியிருக்கிறத பார்க்க முடியும். இன்னைக்கு மெசேஜோடைய தலைப்பு என்ன தெரியுமாங்க? நம்மை நாமே பார்ப்போம் என்று நான் பேச விரும்புகிறேன். இன்னைக்கு நிறைய பேர் தங்களை பார்க்காம மற்றவங்களையே பார்க்கறதுனால தான் தன்னுடைய வாழ்க்கையில இன்னும் முன்னேறவே முடியலை. ஆனா வேதம் என்ன சொல்லுகிறது பார்த்தீங்களா? நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நியாயம் தீர்க்கப்படும் என்று எழுதியிருக்கிறது. அப்ப இந்த வசனம் என்ன நமக்கு வெளிக்காட்டுகுதுன்னு தெரியுமா தேவ பிள்ளைகளே? நீங்கள் அவர்களை பார்த்து இல்லாட்டி இவர்களை பார்த்து மாறுகிறதை விட உங்களை நீங்களே நிதானித்து பாருங்கள் என்று எழுதியிருக்கிறது. நான் எப்பவுமே ஒரு வார்த்தையை சொல்லுவேன், உன்னை உனக்கு அப்படியே காட்டுகிறது கண்ணாடி தான். அப்படிதானே? அந்த கண்ணாடி முன்னாடி நின்று நம்ம தலையை சீவுவோம், பவுடரை போடுவோம், ட்ரெஸ்ஸை போடுவோம், எல்லா காரியத்தையும் நாம் செய்கிறோம். ஏன் கண்ணாடி முன்னாடி நின்று பார்க்குறோம் அப்படின்னு சொன்னா, என் தலை கொஞ்சம் குலைஞ்சிருக்கா, பவுடர் ஜாஸ்தியா இருக்கா கம்மியா இருக்கா, சட்டை பட்டனெல்லாம் ஒழுங்கா போட்டிருக்கனானெல்லாம் நம்ம பார்த்து சரி செய்கிற இடம் கண்ணாடி. ஏன்னா நம்மளையே நமக்கு அதை காட்டுறதுனால சரி செய்கிறோம். இதே மாதிரிக்கல தாங்க நீங்க அவங்கள பார்த்து இவங்கள பார்த்து உங்களை சரி செய்கிறத விட உங்களை நீங்களே சரி செய்ய முயற்சிக்கும் போது ஓ நீங்கள் நியாயம் தீர்க்கப்பட மாட்டீங்கன்னு வேதம் நமக்கு சொல்லுகிறது. இன்னொரு வசனத்தை காண்பிக்கிறேன். ஒன்று கொரிந்தியர் இரண்டாவது அதிகாரம் அதனுடைய பதினைந்தாவது வசனம் சொல்லுது, ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான்னு எழுதியிருக்கு. பாத்தீங்களா? ஒரு ஆவிக்குரிய மனுஷனா இருக்கிற ஒருத்தன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறானா.
நிறைய பேர் சொல்றாங்க பாத்தீங்களா, இது என்னன்னு தெரியாமலே நான் களத்துல இறங்கிட்டேன் பிரதர், நான் நம்பி ஏமாந்துட்டேன் பிரதர் அப்படின்னெல்லாம் நிறைய பேர் சொல்றாங்க தெரியுமா? அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவங்களுக்கு அதை ஆராய தெரியல. வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கிறாங்க, அதுலதான் பாய்சன் இருக்குன்னு நிறைய பேருக்கு தெரிய மாட்டுக்குங்க. ஆனா ஒருத்தன் ஆவிக்குரியவனா இருந்தா எல்லாத்தையும் ஆராய்ந்து நிதானிக்கிறானா. எது சரின்னு தெரியும், எது தப்புன்னு தெரியும். இவங்க கூட பேசினா நமக்கு விளைவு வருமா, இந்த காரியத்தை நான் செஞ்சா நான் நல்லா இருப்பேனான்னு அவனால அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். தன்னையே பார்க்கறதுனால அவன் தன்னை சரி செய்து கொள்கிறான். தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு நான் உங்களை பார்த்து சொல்ல வரேன், அது சரியில்லை, இது சரியில்லை, அவன் சரியில்லை, இவ சரியில்லைன்னு சொல்றதை விட நான் சரியா இருக்கிறேன்னு பார்த்தா அப்படிப்பட்ட சூழல்கள் உனக்கு உருவாகாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதனால நம்மை நாம் பார்ப்போம், கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வாரு. நம்ம ஜெபம் பண்ணலாம். அன்பான நல்ல ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறேன். ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் அவர்களையே அவர்கள் காண தேவன் இந்த பிள்ளைகளுக்கு அப்படிப்பட்ட ஒரு இருதயத்தை கொடுக்கும்படி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.